மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியிலே நடைபெறுகிற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளச் செல்லுகிறேன் என்று அறிவித்திருக்கிற நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். என்ன பேசுகிறார்னா, நான் வெள்ளை கொடியேந்தியும் டெல்லிக்கு போகவில்லை, காவி கொடியேந்தியும் டெல்லிக்கு போகவில்லை, நான் உரிமை கொடியேந்தியே டெல்லிக்கு போகிறேன் என்று அறிவித்திருக்கிற முதலமைச்சர் அவர் அறிவித்தவாறே நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் அந்த கூட்டத்தில் கத்தினார், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக கதறினார். கத்தினார், கதறின முதலமைச்சர் அங்க என்ன பேசுறாருன்னா, விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், தமிழக நிதியை விடுவிக்க வேண்டும். எப்படி பேசினார்? விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், தமிழக நிதியை விடுவிக்க வேண்டும். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட என்டிஏயில் அங்கம் வகிக்காத முதலமைச்சர்கள் எல்லாம் அப்படியே புருவத்தை உயர்த்தி பார்த்தார்கள். என்னடா, ராகுல் காந்தியை விட இவர் மேலாக இருக்கிறாரே, இந்தியா கூட்டணிக்கு ராகுலை விட பொருத்தமான தலைவராக இவரல்லவோ இருப்பார். ஏன்னா பாஜகவை இந்த அளவுக்கு தைரியமாக விமர்சித்து பேசுகிறார், கேள்விகளுக்கு மேல் கேள்விகளை கேட்கிறார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே ஓடி போனார். எங்கே போனாருன்னா நாடாளுகிற பிரதமரை தனியாக சந்திக்க சென்றார். நாடாளுகிற பிரதமரை தனியாக சந்திக்க முதலமைச்சர் அங்கே போகிறார். அவரை பிரதமர் நரேந்திர மோடி பார்க்கிறார். நரேந்திர மோடியினுடைய மைண்ட் வாய்ஸ் பேசியது. அவர் என்ன சொன்னார்னா, அங்கதான் கத்தினாய் கதறினாய், இங்கேயும் வந்துட்டாயா என்று அவர் தன்னுடைய மைண்ட் வாய்ஸிலே பேசிக் கொண்டிருந்த நேரத்திலே முதலமைச்சர் ஒன்றும் சளைத்தவர் அல்ல. அந்த இடத்திலேயும் முதலமைச்சர் கத்தினார், கதறினார். அவர் என்ன கத்தினார் கதறினார்னா, விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், உதயநிதியை விடுவிக்க வேண்டும். எப்படி கத்தினார்? விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், உதயநிதியை விடுவிக்க வேண்டும். ஆக இந்த லட்சணத்திலே தான் என்டிஏவை, பாரதிய ஜனதாவை நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் விமர்சிக்கிறார், எதிர்க்கிறார் என்பதை நான் நாட்டு மக்கள் மத்தியிலே பதிவு செய்வதற்கு பணிவோடு கடமைப்பட்டிருக்கிறேன்.